பழ விளக்குக்கு மண் விளக்காலான காமாட்சி விளக்கு, அது வெத்தலை கடியில் வச்சுருக்கேன். அதே மாதிரி பிள்ளையார் விளக்கு எருக்க இலைக்கடியில். அதே மாதிரி நமக்கு வந்து ஊமத்தங்காய் விளக்கு, நெல்லி விளக்கு, எலுமிச்சை விளக்கு, நீர் விளக்கு, பாத விளக்கு, தாயாருக்கு மாதுளை பழ விளக்கு, மாதுளை முத்துக்கள், அச்சு வெள்ளை விளக்கு, சங்கு விளக்கு, பஞ்ச கவ்விய விளக்கு, அதுக்கப்புறம் ஆல இலை ஆல விழுது வச்சு விளக்கு, அதுக்கப்புறம் வந்து நமக்கு துளசி மாட விளக்கு. அதையும் நம்ம இன்னும் போனோம்னா நம்ம உப்பு தீபத்துக்கு உப்புக்கு அடியில் வச்சு மேலே ஏற்றுற விளக்கு, அதுக்கப்புறம் வெள்ளை மொச்சையில் ஏற்றுற விளக்கு, அதுக்கப்புறம் வந்து நவதானிய விளக்கு, அதே மாதிரி மருதாணி விதையில் வச்சு ஏற்றுற விளக்கு, துவரம் பருப்பில் வச்சு விளக்கு, எல்லா விளக்குமே நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் போய் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், லிங்க்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். எல்லா விளக்கும் உங்களுக்கு இலையில வாழை இலை தாங்க வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லாமே மண்ணால் ஆன வந்து விளக்குகள் தான், மண்ணால் ஆன கலசங்கள் தான். கண்டிப்பாக போய் பாருங்கள்.